Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தமிழ் தேசிய சிந்தனையாளர் தோழர் Nalangili அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
I am sorry Ayyappa அப்படின்னு isaiwani ஒரு பாட்டு பாடினாங்க. நீங்க வந்து மாரிதாஸ் வந்து அதுல டென்ஷன் ஆகி அவர் ஒரு வீடியோ போடுறாரு. ஒரு கிறிஸ்தவ பாட்டு பாடக்கூடிய ஒரு பெண்ணு கழுத்துல சிலுவையை போட்டுக்கிட்டு பாட்டு பாடுறாங்க. இயேசுவை விட்டு விடாதீர்கள்னு சொல்றாங்க. அவர் வந்து ayyappan விமர்சனம் பண்ணி பாட்டு பாடலாமா அப்படின்னு ஒரு சர்ச்சை உருவாயிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
எனக்கு கூட தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு தன் மாத்திரம் இருக்கிற ஒரு ஆணாதிக்க விஷயங்களை வந்து சுய விமர்சனம் பண்ணாமல் இன்னொரு மாத்திரையை விமர்சிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நானும் நேற்று வரைக்கும் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் கிடைத்த தகவல்கள் வந்து வேற மாதிரி இருக்கு. அது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரொம்ப ஒரு குறிப்பான விஷயம் கவனிக்கணும். நான் தென் மாவட்டங்கள் நான் சொல்றேன். தென் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா ஒரு தேவர் கிறிஸ்துவரும் நாடார் கிறிஸ்தவரும் இந்து தேவரும் இந்து நாடாரும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. ரெண்டு பேரும் இந்து தான். ஆனா இந்து நாடாரும் கிறிஸ்தவ நாடாரும் கல்யாணம் பண்ணிக்க முடியும். இது ரொம்ப சாதாரணமாக நடக்கும். அப்போ கிறிஸ்தவ மதத்துக்கும் இந்து மதத்துக்கும் இடையில வந்து ஒரே வீட்டில் முருகன் படம் இயேசு படம் ரெண்டுமே இருக்கும். விஜய்க்கு ரொம்ப பிரபலமா ஒரு படம் ஓடிச்சுல பூவே உனக்காக, அந்த படமே ஒரு ஃப்ராடுன்னு சொல்லுவேன். அந்த படத்துல பார்த்தீங்கன்னா மதத்தை வந்து முதன்மையாக்கி, ஆனா நான் விக்ரம் நான் கடிதம் போட்டேன், அப்பெல்லாம் கிடையாது. அப்போ வந்து இங்க கிறிஸ்தவ மதத்துக்கும் இந்து மதத்துக்கும் பெரிய வேறுபாடு இல்லை. இன்னும் சொல்ல போனால் வேளாங்கண்ணியை போய் இந்துக்கள் கும்பிடுறதும் கிறிஸ்தவர்கள் வந்து இந்து கோயிலை வந்து கும்பிடுறதும் ரொம்ப சாதாரண விஷயம். அப்ப இன்னும் சொல்ல போனால் கிறிஸ்தவர்கள் வந்து ஒரு பிரிவினர் வந்து பொட்டு வச்சுக்கிறாங்க. அவங்க இங்க இருக்கிற மாதிரி புடவை கட்டிக்கிறாங்க பெண்கள்னா வந்து கிறிஸ்தவ மதம் பொதுவாக வந்து தன்னை தகவமைச்சுக்கும்.
தென் மாவட்டங்கள்ல காவி வேட்டி தான் கட்டிருப்பாங்க ஃபாதர்.
ஆமாமா, காவி வேட்டெல்லாம் கட்டியிருப்பாங்க. அவங்க கிறிஸ்தவ மதத்தோட தன்மை எப்படின்னா ஒரு ஜனநாயக தன்மை. அது வந்து தன்னை தகவமைத்துக் கொள்ளும். தேசிய இனங்களுக்கு ஏற்ற மாதிரி அங்க இருக்கிற பண்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி தன்னை தகவமைத்துக் கொண்டு தான் தன் கருத்துக்களை அவங்க பரப்புவாங்க. அந்த வகையில தான் நான் வந்து ஒரு ஜனநாயக பண்பா அது இருக்கு. இன்னொன்னு, இப்ப இந்துக்களே என்ன சொல்லுவாங்கன்னா, இந்து மத ஆதரவாளர்கள் RSS மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னா, இந்து மதம் ரொம்ப ஜனநாயகமான மதம், ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல்ஸ் கிடையாது, அப்படிதான் செய்யணும் இப்படிதான் செய்யணும், இந்த கிழமைனா கோயிலுக்கு போகணும் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது அப்படிம்பாங்க. அதான் இந்து மதத்தோட பெருமை அப்படின்னா, இந்த கூட நீ அனுமதி காட்டி இவ்வளவு ஜனநாயக விரோதமா இருக்கிற நியாயம். ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும், அப்படி இப்ப கும்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்ப அதுக்குன்னு இறங்கி ஒரு மரியாதை இந்து மதத்திலே அப்படி ஒரு தன்மை இருக்குன்னு வந்து அது ஒரு ப்ளஸ் பாயிண்டா சொல்றேன்ல. அப்ப அதுக்குன்னு கீழே இறங்கி செருப்பை கட்டி போட்டு அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. அப்படி வந்து ஹாய்னு ஃப்ரெண்டை சொல்ற மாதிரி பிள்ளையாரை வந்து ஹாய்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க வணங்கிட்டு. அப்ப வந்து இப்படி ஒரு ஜனநாயக தன்மை இந்து மதத்துல இருக்குன்னு நீ வந்து பீத்திக்கிற. ஆனா வந்து ஒரு கிறிஸ்தவ பெண் வந்து பேசிட்டாங்க அப்படின்ட்டு அப்புறம் முதல்ல வந்து இந்த இஷ்யூவை பேசு. இந்த சபரிமலையில வந்து பெண்கள் வந்து நுழையக்கூடாது அப்படின்னு வச்சிருக்க, அதுல வந்து ஒரு நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற நிலைப்பாட்டை முதல்ல பேசணும். அந்த நிலைப்பாடுங்கிறது ஒரு இந்து பெண்ணே அதை பேச முடியும்.
வழக்கு போட்டதே ஒரு இந்து தான், தீர்ப்பு சொன்னது ஒரு இந்து தான்.
இந்து தான். அப்ப இல்ல இதுக்காக வந்து பெண்கள் போகணும்னு சொல்லி வழக்கு போட்டது ஜனா கிருஷ்ணமூர்த்தி. இப்ப ஒரு உயிரோட பிஜேபி ஜனா கிருஷ்ணமூர்த்தி பிஜேபி வந்து முதல்ல வந்து பெண்கள் உள்ள நுழையணும்னு அதுக்கு வழக்கு போட்டுச்சு. அப்புறம் வழக்கு தீர்ப்பு வந்த பிறகு இப்போ பிஜேபியுடைய வலதுசாரி தன்மைங்க ரொம்ப பெருகிட்டதுனால, அவங்க ஒரு பவர்ல இருக்கிறதுனால இப்போ வந்து இதை ஒரு பிரச்சனையாக்கி நம்ம அரசியல் பண்ணுவோம்னு சொல்லி செய்யறாங்க. அப்ப கருத்தியலாக பணத்து ஜாதி அர்ச்சகர் பிரச்சனை இருக்கு. அது அவங்களுடைய கருத்தியல் நிலைப்பாடு முதல்ல என்ன அப்படிங்கிறது.
கோயிலுக்கு போன இந்து பெண்களை அடித்து விரட்டியதும்
அடுத்த வருட சம்பவத்துல நம்ம இந்து பெண்கள் பக்கம் நீங்க நின்றுருக்கீங்களா? சொல்ற மாதிரி சிதம்பரத்து தில்லையில வந்து தலித் பெண்ணை வந்து விரட்டினாங்க. அவங்க வந்து சிவபக்தை, சிவபக்திக்காக நீ என்ன குரல் கொடுத்துருக்க? அப்ப இந்து மதத்துல வந்து சாதியின் பேர்ல பாலின வேறுபாட்டின் பேர்ல வந்து
தமிழிசை சவுந்தரராஜன் அந்த மேடையில ஏறி உட்கார்ந்ததுக்கு கூப்பிட்டு மேடம் நீங்க உட்காரக்கூடாதுன்னு அனுப்பி விட்டாங்களே.
இந்த மாதிரி இந்து மதத்துக்குள்ளேயே இந்து மதத்தை கடவுளை மிக தீவிரமாக நம்புற தலித்துகள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் பெரும்பான்மை இருக்காங்க. அப்ப வந்து இங்க தமிழ்நாட்டுல வந்து அடிக்கடி சொல்ற மாதிரி இந்துக்கள் தான் பெரும்பான்மை, நம்ம இந்துக்கள் தான் பெரும்பான்மை. கடவுள் நம்பிக்கை உள்ள மக்கள் தான் அதிகமா, கடவுள் நம்பிக்கை உள்ள மக்கள் தான் அதிகம். ஆனா அந்த உரிமை மறுப்புக்காக நீ வந்து நீ பேசியிருக்கியா? அப்ப அதை பத்தி உன் கருத்து என்னன்னு சொல்லணும் முதல்ல.
இப்ப மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள வந்து நுழைவதற்காக ஒரு போராட்டம் நடந்த போது அன்றைக்கு இருந்த இந்து மகாசபையோ RSSஓ எதுவுமே செய்யலையே.
அங்க இருக்கிற புரோகிதர்கள் வந்து மீனாட்சி அம்மன் சிலையை தூக்கிட்டு ஓடி போயிட்டாங்க. சிலையை அங்க இருக்கக்கூடாது, தீட்டு போட்டுன்ட்டு. அப்ப எவ்வளவு பெரிய தியாகங்கள் பண்ணி தான் நம்ம வந்து இந்த கோயில் நுழைவு உரிமை போராட்டமே நடந்துச்சு. அப்ப அது போய் நம்ம கருவறை நுழைவதற்கு நம்ம இன்னும் சாதிக்க முடியாம நகரவே இல்லாம வந்து நின்றுட்டு இருக்கோம். அதுக்கு தடையா இருப்பது RSS மாதிரி அமைப்புகள் தான். அப்போ வந்து எல்லாம் நீ வந்து தகுதி தரமா பேசுற, அப்ப எந்த ஜாதிக்காரனா இருந்தா என்ன, அவனுக்கு வந்து என்ன தகுதின்னு சொல்லு. கருவறைக்குள்ள நுழைந்து கடவுளை தொட்டு பூசைகள் செய்வதற்கு என்ன தகுதின்னு சொல்லுவாங்க. தகுதி எவனுக்கு இருந்தாலும் வச்சுக்குவோம்.
ஆனா ஒண்ணு சொல்றாங்க இல்லையா, அங்க வந்து ஒரு ayyappan வந்து தியான நிலையில இருக்கிறாரு, அந்த தியானம் கெட்டு போயிடக்கூடாது, பெண்கள் போனா தியானம் கெட்டு போயிடும், அதனால அங்க
கன்னிப்பெண் போகலாம், அதான் மாதவிடா நின்றவங்க போகலாம். அப்ப மாதவிடா இருக்கிறவங்க மேலதான் அவர் கவர்ச்சி வருமா?
இல்ல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பருவம் அடைவதற்கு முன்பு மாதவிடாய் நின்ற பிறகு.
இல்ல, அவங்க மேல ayyappan உக்கு கவர்ச்சி வந்துடாதா, தியானம் கட்டுறதான் கேட்கிறேன். அவர் வந்து மாதவிடாய் பெண்கள் மேல மட்டும் தான் குறியா இருப்பாரா? அப்ப இது வந்து பெண்கள், இந்த சாஸ்திரமே வந்து பெண்களை இழிவுபடுத்துவதா இருக்கு. பெண்களுடைய மாதவிடாயை வச்சா வந்து எந்த மதங்கள்லயுமே வந்து ஒரு முல்லாவாவோ ஒரு பாதிரியாராவோ பெண்கள் போயிட முடியாது, எந்த இடத்துக்கும் போக முடியாது. அப்போ இதை வந்து மாதவிடாயை காரணம் காட்டி பெண்களை வந்து கோயில்கள் நுழையோன்னு தடுக்கிறது இருக்குல்ல, மிகப்பெரிய கொடுமை அது.
ஓகே, இன்னொரு விஷயம் சொல்றாரு pa ranjith. அவர் வந்து இசைவாணிங்கிறது லீடு, இசைவாணியை பிடிச்சிக்கிட்டு அவர் அட்டாக் பண்றது வந்து Ranjith. Ranjith வந்து திட்டமிட்டு இந்த மார்கழியில் மக்கள் இசைங்கிற பேர்ல அவர் வந்து இந்த மாதிரி வேண்டாத வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறாரு, இந்து மதத்துக்கு எதிரான வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறாரு. அது ஒரு புனிதமான மாதம், இந்துக்கள் வந்து ரொம்ப புனிதமாக கார்த்திகை மாசத்துல வந்து மாலை போட்டு மார்கழியில வந்து ayyappan கோயிலுக்கு போகக்கூடிய அந்த மாதத்தில் இவர் இப்படி ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்கிறது வந்து எங்களுக்கு எரிச்சலா வருது. அதே காலகட்டத்தில் புனிதமான சென்னையில் திருவையாறு போன்ற நிகழ்ச்சிகள் நடக்கிற நேரத்துல இப்படி இவர் ஒண்ணு அதை அசிங்கப்படுத்தும் விதமாக பறை இசை இது பண்றாரு, ஒப்பாரி இசை இதெல்லாம் மேடையாத்துறாரு, எங்களுக்கு நெருடலா இருக்குதுங்கிற ஒரு ஃபீலா இருக்குமோ?
இயக்குனர் Ranjith வந்து இதை நடத்துறாரு அப்படின்னா அதுல வந்து சமூக நீதி சார்ந்த பெண்ணுரிமை சார்ந்த கருத்துக்களை வந்து பலதரப்பட்டவங்களும் அதுல பாடுகள் எந்த தவறுமே கிடையாது. அதுல வந்து isaiwani அப்படிங்கிறவங்க ஒரு கிறிஸ்துவர்னு பார்த்தா அவங்க வந்து அம்மன் பாட்டெல்லாம் பாடியிருக்காங்க. அவங்க அப்பா வந்து தீவிர இந்து மத பக்தரா இருக்காரு, இந்து மத பக்தி பாடல்கள் பாடியிருக்காரு. அப்ப நான் எதுக்கான முதல்ல நான் ஒரு உதாரணம் சொன்னேன்னா, இப்ப தமிழ்நாட்டுல ரொம்ப சாதாரணம் கிறிஸ்துவர்கள் இந்துக்களா நடந்துக்கிறதும் இந்துக்கள் கிறிஸ்துவரா நடந்துக்கிறதும் தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப சாதாரணம். அதே மாதிரி isaiwani நான் பாக்குறேன். அப்போ வந்து ஒரு இந்து கடவுளை நான் நம்புற ஒரு கிறிஸ்துவரா இருக்கலாம். எனக்கு isaiwani பண்ண தனிப்பட்ட பழக்கம் கிடையாது, எதா இருந்தாலும் சரி. அப்போ வந்து அம்மன் பாட்டும் அவங்க பாடியிருக்காங்க. அவங்க அப்பா ஒரு இந்து குடும்பம்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ வந்து ஒரு இந்து பெண் தானே வந்து இந்த கோரிக்கை முன்வைக்கிறாங்க. இன்னொன்னு எந்த விதத்திலுமே ஐயப்பனை இழிவுபடுத்துற மாதிரியோ எந்த சொல்லுமே இல்லை. அதுவும் அதுல வந்து பல்லவி மட்டும்தான் ஐயப்பனை பத்தி பேசுது. ஒரு 5-6 வரிகள் பல்லவி, சரணம் முழுக்க முழுக்க 2 சரணங்களா 3 இருக்கு. 3 எல்லா சரணங்களுமே வந்து பெண் உரிமையை பேசுது. நான் புடவை கட்டணுமா ஜீன்ஸ் போட்டுக்கணுமா நான் முடிவெடுக்கிறேன், டாக்டர் ஆகணுமா நர்ஸ் ஆகணுமா நான் முடிவெடுக்கிறேன், நான் வந்து கமிட்டடா சிங்கிளா இருக்கணுமா நான் முடிவெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் மற்ற எல்லாமே வந்து ஐயப்பனுக்கு சம்மந்தமே இல்லை. அந்த சரணம் வந்து ஒரு 5-6 வரி இருக்கு.
அது ஒரு லீடு, அவ்வளவுதான்.
ஆமா, அதுவும் கூட பாத்தீங்கன்னா வந்து நான் உள்ள போகணும்னு ஒரு பெண் கேட்கிறேன். அப்ப அந்த பெண் கிறிஸ்தவ மதத்தினால கேட்கக்கூடாதுன்னு சொல்றேன். ஆனா அந்த பெண் கிறிஸ்தவம் கிடையாது, இந்துன்னு தெரிஞ்சு போச்சு. அவங்க அப்பாவே இந்து கிறிஸ்துவர்.
ஜேசுதாஸ் ஒரு கிறிஸ்தவர், அவர் மாலை போட்டு போயிட்டு வர்றார். நிறைய தெரிஞ்சு நிறைய கிறிஸ்தவர்கள் மாலை போட்டு போயிட்டு,
ஜெயதாஸ் வந்து சபரிமலைக்குள்ள போக முடியல, ரொம்ப காலம் போராடினாரு, அவரால் போக முடியல. இந்த ஐயப்ப பக்தி பாட்டுலாம் ஜெயதாஸ் பண்ண பாட்டுல தான் வந்து மிகப்பெரிய ஹிட் எல்லாமே. பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம் அப்படி உருகி இருப்பாரு ஜெயதாஸ். இந்த பாட்டுலாம் வந்து நான் வந்து சாமி பக்தியா இருந்த காலத்துல அந்த மெய்யோடு பொய்யின்றி நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம் அப்படிங்கிற பாட்டு வந்து மனதை உருக வச்சிரும் பக்தியில. அப்ப அந்த அளவுக்கு வந்து ஐயப்ப பக்தி பாடலை பாடி ஐயப்பனுக்காக உருகி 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 நீங்க பாடுற பாட்டுலாம் பாடின ஒருத்தரை வந்து அவரே வந்து நீ கிறிஸ்துவம் போகக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து வச்சாங்க அவங்க. அப்போ வந்து அதுவும் தவறு தான்.
அதுவும் தவறு தான் இல்லையா?
அப்போ வந்து நான் சொல்ற மாதிரி ஒரு கிறிஸ்துவ மதத்துல நம்பிக்கையில இருக்கிறவருக்கும் இந்து மதமும் பிடிச்சிருக்கு, அங்கேயும் கும்பிட்டுக்கிறாரு இங்கேயும் கும்பிட்டுக்கிறாரு, உனக்கு என்ன பிரச்சனை? இவ்வளவு கராராக இருந்து என்ன இருப்பதை நோக்கங்கிறது. அப்ப நீங்க இதை வந்து ஒரு பெரும்பான்மை மத வாக்கு வங்கிக்கு பயன்படுத்துற இந்த அரசியல் இருக்குல்ல, இது வந்து ஒரு ஹிட்லரிய போக்குல. பெரும்பான்மை மக்கள் தான் இங்க வந்து இந்துக்கள் தான் நாங்கெல்லாம் தீர்மானிப்போம்.
இல்ல, அதை தாண்டி இன்னொன்னு சொல்றாங்க இல்லையா, ஒரு தலித் ஒருத்தர் மார்கழி மாசம் இந்த மாதிரி நிறைய பாடல்களை பாடுறது வந்து ஒரு நெருடலை ஏற்படுத்துதுன்னு ஒரு ஆர்கியூமெண்ட் இருக்குல்ல. அவங்க ஒரு சென்னையில் திருவையாறு அப்படிங்கிற மாதிரி நிகழ்ச்சி நடத்துறாங்க, அதுக்கு போட்டியா திட்டமிட்டு பண்றாருங்கிற ஒரு எரிச்சல் இருக்கு.
அதுக்கு போட்டியாக என்ன செய்யறாருன்னா, மத நிறுவனங்கள்ல எங்களுக்கு வந்து உரிமை வேணும்னு கேக்குறாங்க. பக்தி பாட்டு தானே அது. ஐயப்பன் அவங்க வந்து திட்டவே இல்லையே, ஐயப்பன் அப்ப தரிசனம் பண்ணோங்கிறாங்க.
இல்ல, அந்த பாட்டு மட்டும் இல்ல, ஒப்பாரி பாடல் பாடுறாங்க. அப்புறம் வந்து
ஒப்பாரி பாட்டுக்குன்னு தனி இசை இருக்குல்ல. இப்போ வந்து இளையராஜா எல்லாத்தையும் கொண்டு வந்தாருன்னா, இளையராஜா வந்து அந்த மண் சார்ந்த பாடல்கள், கும்மி அடிக்கிற பாட்டு, நாத்து நடும்போது பாடுற பாட்டு, ஏத்த இறக்கும் போது பாடுற பாட்டுலாம் தானே வந்து உழைப்பாளிகள் பாடும் பாட்டு தானே, அவங்க தானே இசையை படைத்தவங்க. அப்ப அந்த இசையை வந்து இப்போ இளையராஜாவோட இசையை நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? நாம சவால் விடலாமே. நீங்களா நினைச்சுக்கிறீங்க பாலமுரளி கிருஷ்ணா அப்படி பாடுறாரு இப்படி பாடுறாரு அப்படின்னு சொல்லி பேசிக்கிறீங்க, எல்லாம் பண்ணிக்கிறீங்க. ஆனா அந்த கர்நாடக சங்கீதத்துல கரை கண்ட எந்த ஒரு பார்ப்பனராவது வந்து ஒரே ஒரு தமிழ் சினிமா பாட்டு வந்து மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி போட்டிருக்காங்களா? ஏன்னா நீ வந்து ஒரு சினிமா பாட்டோ ஒரு கம்போசிஷன் பண்றவன் தான் இசையில பெரியார்.
இவங்கெல்லாம் கம்போசர்ஸ் கிடையாது. நீங்க கம்போசர்னா யாரை சொல்லலாம்னா தியாகராஜரை சொல்லலாம். இதெல்லாம் இந்த மெட்டமைத்தவர் அவர் தான் கம்போசர்.
மெட்டமைத்து பாட்டு எழுதுனாங்க.
அவர் கம்போஸ் பண்ணது வந்து இப்ப தியாகராஜரையும் இளையராஜாவையும் ஒப்பிடலாம். தியாகராஜர் நல்ல கம்போசரா, இளையராஜாவோட நல்ல கம்போசரா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் வேணா ஒப்பிடலாம். நீங்க வந்து அவர் சொன்னதை திருப்பி பாடுறீங்க. இப்ப இளையராஜா பாட்டு எத்தனையோ பேர் மேடல் ஆர்கெஸ்ட்ரால பாடுற மாதிரி யாரோ தான் போட்டு வச்ச கம்போசிஷன் நீங்க வந்து மேடல் ஏறி பாடுறீங்க. நீங்க you are நீங்க கம்போசரே கிடையாது. அப்ப நீங்க வந்து உத்தராத நீங்க இது வரைக்கும் தமிழ் திரைப்பட வரலாற்றுல யாராவது வந்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தா யாருமே இல்லை. அப்ப அங்க வந்து உங்களுடைய பருப்பு வேக மாட்டேங்குது. அப்ப வந்து அந்த இசை என்பது ஏன் வேக மாட்டேங்குதுன்னா, நீங்க வந்து ஒரு படைப்பாற்றல் மிக்கவங்களே கிடையாது. ஒரு உழைக்கும் மக்கள்கிட்ட தான் படைப்பாற்றல் வரும். அந்த உழைக்கும் மக்கள் தான் அந்த இசையை உருவாக்குறாங்க. அந்த இசை உருவாக்கத்தை இளையராஜா வந்து தமிழ் மக்கள்கிட்ட கொண்டு போறாரு. இப்ப அந்த அந்த அங்கீகாரம் தான் திரு ரஞ்சித் பண்ற முயற்சி. அப்ப இளையராஜாவை நீ தூக்கி போடணும். இவங்களே பேசிக்குவாங்க, இளையராஜாலாம் வந்து ஒரு சாதாரண டெஸ்ட், நாங்களாம் வந்து ஒரு ஹை லெவல், கர்நாடக சங்கீதம் பாடுறவங்களாம் ஒரு ஹை லெவல் அப்படிங்கிற நினைப்பு நம்ம மக்கள்கிட்டே பல பேர்கிட்ட இருக்கு. இப்போ கர்நாடக சங்கீதம் உட்காந்து அங்கே பாடுறவங்கலாம் வந்து நமக்கெல்லாம் புரியாது, இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம்ட்டு. ஆனா யாருக்கும் தெரியாது, ஏற்கனவே கம்போஸ் பண்ணப்பட்ட இசை கோர்வை செய்யப்பட்ட ஒரு பாட்டை எடுத்து திருப்பி ஒப்பிக்கிறாங்க, அதை அப்படியே மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறாங்க, அது புரியாத மொழியில வர பாடிக்கிட்டு ஒப்பிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து தெரிஞ்ச விஷயம். அப்போ வந்து இதற்கு மாற்றாக மக்களுக்கு புரிகிற மொழியில மக்கள் அன்றாடம் ஒப்பாரி வைக்கிறான், துக்கத்துல இருக்கான், காதல் மொழி பேசுறான், எத்தனையோ மொழிகளை வந்து அவன் வந்து தன் கவிதையாகவும் இசையாகவும் வெளிப்படுத்துறான். இது ஜனநாயகப்படுத்துறது. அதுல வந்து ஜனநாயக கோரிக்கைகள் இருக்குதான் இருக்கும். அப்ப நீங்க வந்து அப்படியே பழசு எத்தனையோ வருஷமா இருக்கிறதே நான் பின்பற்றிட்டு இருப்பேன், அந்த நீ பின்பற்றி கொண்டு இருப்பது என்பது ஜனநாயகத்துக்கு மனித மாண்புகளுக்கு எதிரானதா இருக்கு. அங்க குறிப்பிட்ட இந்த TM Krishna என்ன பாடுபடுத்துறாங்க. அப்ப வந்து அவர் எல்லாரும் உள்ள அனுபவிச்சா என்ன, எல்லாரும் வந்து பாடலாமே அப்படிங்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. அப்போ வந்து TM Krishnan அங்க பாடினா நாங்க அந்த இதையும் நாங்கள் புறக்கணிப்போம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க போய் ரொம்ப அருவருப்பா நடந்துக்கிட்டாங்க. அப்போ வந்து இப்ப தங்களுக்கு தான் இசை அப்படின்னு சொல்லி ஒரு மாய பிம்பத்தை மாய தோற்றத்தை வந்து மக்கள் ஏற்படுத்துறாங்கல்ல. இப்ப அதுக்கு மாற்ற நாங்க தான் வந்து கம்போசர்ஸ்ன்னு அவங்க வரும்போது அவங்களுக்கு வயத்தெரிச்சலா இருக்கு ரஞ்சித்தை பத்து.
தேவதாசி சமூகத்தை சேர்ந்த MS சுப்புலட்சுமியை பிராமணர்கள் அவங்கள ஒரு பிராமண அடையாளம் கொடுத்து அவரை வந்து பண்றாங்க, அவருடைய உயர்வை வந்து தன்மையப்படுத்திக்கிறாங்கிற மாதிரி விமர்சனம் சொன்னதை உங்கள் மனசை காயப்படுத்தி இருக்குது. அதனால அவரை விமர்சனம் பண்றாங்கன்றது ஒண்ணு இருக்குல்ல.
அவன் உண்மைக்கு புறம்பா ஒன்றும் சொல்லலையே. ஆனா TM கிருஷ்ணாண்டா அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை MS Subbulakshmi ஒன்றும் கிடையாது. அவர் தான் வந்து நீ மிருதங்கம் வாசிக்கிறிய, நீ வந்து எல்லாம் பண்றிய, அதுக்கான தோல் வந்து ரொம்ப இளம் கன்றாக கொஞ்சம் வளர்ந்த ஒரு மாடை வெட்டி அதுல இருந்து தோலை வச்சுதான் செய்ய முடியுமா? இவன் பசுவை பாதுகாக்கணும் பாதுகாக்கணும்னு சொல்றியே, பல மாடுகளை வெட்டுவாங்களாம். சில மாடு தோல் சரியில்லாம போயிடுச்சுன்னா இன்னொரு மாடை வெட்டு, இன்னொரு மாடை வெட்டு. அப்ப பல மாடுகள் வந்து இளம் கன்றுகள், இளம் மாடுகள் வளர்ந்துட்டு இருக்கிற இளம் மாடு வந்து ஒரு மிருதங்க இசைக்காக வெட்டப்படுது. அப்ப நீ வந்து ஒரு பக்கம் உணவுக்காக சாப்பிட்றன்னு நீ கொலை பண்ற. இந்த கேள்வி அவர், இந்த முரண்பாட்டை அவர் கேட்டார். இது அருமையான முரண்பாடு. அப்ப நீ வந்து மிருதங்கம் இசை வாசிக்கணுங்கிறதுக்காக நீ இவ்வளவு மாடுகள் நீ கொலை பண்ணுவ, ஒருத்தன் தான் வயிற்று பசிக்கு சோறு சாப்பிட்டா அவன் வந்து தீட்டானவன் சொன்னா அப்ப நீ பண்றது என்ன வேலை அப்படின்னு அவர் கேள்வி எழுப்புறாரு. இப்ப பார்ப்பனர் இருக்கிற அந்த ஹிப்போக்ரஸி இருக்குல்ல, அவங்களுடைய பாசாங்கு, அந்த பாசாங்கு தான் அவர் கேள்வி கேட்கிறார். அப்ப வந்து ஒரு பக்கம் வந்து மாட்டோட பாலை குடிக்கிறது, ஆனா மாட்டோட பாலை குடிப்பது தான் மாட்டை கொலை பண்ணி சாப்பிட்றதோட பெருங்கொடுமை. ஏன்னா தினம் நீங்க வந்து அந்த மாட்டை கட்டி போட்டு தினம் குடும்பம் பண்றீங்க. மாட்டை சாப்பிட்றோம், ஒரு வினாடில மாடை வெட்டிட்டு சாப்பிட்டு போயிடுறான், முடிஞ்சு போச்சு. நீ வந்து தினம் அதை வந்து குடும்பப்படுத்திட்டு இருக்க, தினம் சித்திரவதை பண்ற, கண்ணுக்குட்டிக்கு பால் எடுக்க விடாம தடுக்கிற, எல்லாம் செய்யற. அப்போ வந்து மாட்டுக்கறி உண்பதை விட மாட்டுப்பால் குடிப்பது இன்னும் மோசம். அப்ப அதை வச்சு மிருதங்கம் வாசிக்கிறது இன்னும் மோசம். அப்போ வந்து ஒரு பாட்டாளி ஒன்றும் ஏழையா இருக்கான், பஞ்சத்துல இருக்கான், அவனுக்கு வந்து புரதம் வந்து மாட்டு அரிசி எல்லாம் கிடைக்காது, செத்து போன மாட்டை தான் சாப்பிட்றான். செத்து போன மாட்டையும் நீ சாப்பிடக்கூடாதுன்னு அவனை போய் அடிக்கிற உதைக்கிற அப்படிங்கும்போது இதற்கு ஒரு மாற்று பண்பாடாக நாங்க வந்து எங்களுடைய இசையை தான் அங்க முன்வைக்கிறோம். இப்ப இந்த நீ கர்நாடகா இசைன்னு சொல்லிக்கிறதே வந்து இந்த மண்ணின் இசை தான். அப்ப இந்த மண்ணின் இசையை வந்து நீ வந்து உன்னுடைய பார்ப்பனைய கருத்துக்களை பரப்புவதற்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்குல்ல, அதுக்கு நாங்கள் தடை போடல. அப்ப அந்த கருத்துக்கு எதிராக நான் ஒரு மாற்று இசையை முன்வைக்கும் போது அந்த கருத்து வந்து உன்னை பாதிக்குது அப்படின்னா இப்ப கோளாறு உங்ககிட்ட தானே. அப்ப எந்த மாற்றத்தையுமே வந்து யாருக்கும் பாதிப்பே இல்லாம அப்படி செய்ய முடியும். அப்ப நீ தான் திருந்த வேண்டிய ஆள், நீ திருந்தியவர் வந்து திரு ரஞ்சித். இப்ப நீ திருந்த வேண்டிய ஆளு. இப்ப நியாயம் இருந்தா அது நாங்க ரொம்ப நேர்மையா ஜனநாயகத்தை நம்பிக்கை இருக்கிறவங்க. உன்னை வந்து இவ்வளவு கேவலமா ஒரு நிகழ்ச்சி நடத்துற கர்நாடகா சங்கீதங்கிற பேர்ல கூப்பாடு போட்டு உட்காந்துருக்கு, நாங்க தடை, நாங்க ஒன்றும் அங்கதான் கத்துறோமா? நாங்க எங்க மேடையில் நாங்க போடுறோம், உங்க மேடைக்குள்ள வந்து கத்துறோமா? தகராறு செய்யறோமா? நீங்க வந்து ஏசி ஹாலில் நீங்க பண்ண வேண்டிய வேலையை பண்ணி தானே உட்காந்துருக்கீங்க. பெரியவா கிரியவான்னு சொல்லிட்டு காஞ்சி சங்கர மடத்தை பத்தி பேசுறது, ஜாதி ஆதரித்து பேசுறது, எல்லாத்துக்கும் உங்களுக்கு உரிமை இருக்குல்ல. ஜாதி ஆதரிப்பதற்கும் உங்களுக்கு உரிமை இருக்கு, ஜாதி தப்புன்னு சொல்றதுக்கு எங்களுக்கு உரிமை கிடையாதா? அது உங்களுக்கு வந்து மனசை புண்படுத்துதா? அப்போ வந்து இந்த இந்து மதத்தின் பெயரால் பாலினத்தின் அடிப்படையில் வந்து ஒடுக்குதல் இருக்குல்ல, அந்த ஒடுக்குபவர்களுக்கு வந்து இது ஒரு நல்ல வாய்ப்பாகுது. ரஞ்சித் மாதிரி முற்போக்காக வளர்ந்து கொண்டிருக்கும் இயக்குநர்களை வந்து குறிவைத்து தாக்கி அவர்களை வந்து பின்னுக்கு தள்ளதுல வந்து இந்த இந்துத்துவ தீவிரவாதிகள் வந்து ரொம்ப ஆர்வமா செயல்படுறாங்கன்னு தெரியுது. குறிப்பா பாத்தீங்கன்னா இசைவாணிக்கு அந்த கொடுமைங்கிறது அவங்க நீ வந்து அப்படி அவங்க பேசுற தப்பு நினைக்கிறியா, வழக்கு போடு, காவல்துறையில போய் நீ புகார் அளிச்சிருக்க, முடிஞ்சு போச்சு.
ஃபோன் பண்ணிலாம் பேசி டார்ச்சர் பண்றாங்க.
அதான் காவல்துறையில போய் நீ புகார் தெரிவிச்சிருக்க, அதெல்லாம் தப்புன்னு சொல்ல மாட்டேன், ரைட்டு. அது வந்து இங்க இருக்கிற சட்டப்படி உனக்கு இருக்கிற உரிமை. அது காவல்துறையை அந்த முறையீட்டின் பேர்ல ஏதாவது உண்மையில சட்டப்படி isaiwani பண்ண தவறுனா நடவடிக்கை எடுக்க போறாங்க, அதுக்கான வழக்கு நீதிமன்றத்தில் நடக்க போகுது, முடிஞ்சு போச்சு. ஆனா இந்த தொலைபேசி பண்ணி தொடர்ச்சியாக சித்திரவதை செய்யறது, பாலியல் நோக்கில வந்து மோசமான பல ஆபாச படங்களை அனுப்புவது, அப்புறம் வந்து அவங்க தனிப்பட்ட முறையில தாக்கி மிக கேவலமாக ஆபாச வார்த்தைகளும் தாக்கி பதிவுகள் போடுறது, இது வந்து எந்த இந்து மதத்துல எந்த கடவுள் நீங்க சொல்றதெல்லாம் பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க. அப்ப ayyappan வந்து பார்க்காததுக்கு வெக்கப்படுவாரா? நீங்க ஒரு பெண்ணை வந்து இப்படி கொச்சைப்படுத்துவீங்களா? ஒரு பெண்ணை வந்து இப்படி சொல்லிட்டாங்கிறதுக்காக அவளை கருத்தியல் ரீதியாக விமர்சிக்காம அவள் உடல் மேல தாக்குதல் தொடுப்பது தானே வந்து காலாகாலமா பெண்களுக்கு எதிராக நீங்க பண்ணிட்டு இருக்கிற அநீதி. அப்போ வந்து இந்த பெண்ணை வந்து இசைவாணியை வந்து உடல் ரீதியா தாக்கி பாலியல் ரீதியா தாக்கி அவங்கள வந்து பின்வாங்க வைக்க முடியும், இதன் மூலமா ரஞ்சித்துக்கு வந்து ஒரு நெருக்கடி ஏற்படுத்த முடியும் அப்படின்னு நினைக்குது. நாம வந்து ரஞ்சித்தின் பக்கம் நிற்போம், இசைவாணியின் பக்கம் நிற்போங்கிறது தான் வந்து நம்மளுடைய நிலைப்பாடு. ஏன்னா கருத்துரிமை பக்கம் நம்ம நிற்கணும். நீங்க பாத்தீங்கன்னா வந்து அங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் அரசையும் நான் விமர்சிக்கிறேன். கேரளாவில் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகு மிக வேகமாக செயல்படுத்திருக்கணும். அதுக்கு ஒரு துணிச்சல் வரணுங்கிறதுக்காக வந்து தமிழ்நாட்டிலேருந்து மனிதி அமைப்பு அது இந்தியாவில் எல்லா தொலைக்காட்சியும் ஒளிபரப்பாச்சு. என் மனைவி உட்பட எல்லாரும் போனாங்க. போய் அங்க இருமுடி கட்டி வந்து பெண்கள் உள்நுழைவு போராட்டம் மாதிரி அங்க அந்த அந்த உரிமையை நிலைநாட்ட பார்த்தபோது கைது செய்யப்பட்டாங்க. அப்போ வந்து இந்த கோரிக்கை என்பது பெண்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய கோரிக்கை. அது கடவுள் நம்பிக்கை இருக்கிற பெண்கள் தான் அங்க போனாங்க. இருமுடி கட்டி இங்க மேல போகலாம் அப்படிங்கிற ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அங்க அரசு வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்றாம இருக்கு. அதனால நான் சொல்றேன், கருத்தியலாக ஒரு நிலைப்பாடு என்ன, பெண்கள் போகணுங்கிறதா போகக்கூடாது, தீட்டை பத்தி ஒரு நிலைப்பாடு என்ன, மாதவிடாயை பத்தி ஒரு நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது தான். இப்ப அந்த கருத்துல வந்து நாங்க முரண்படுறோம். அந்த கருத்துல முரண்பட்டு ஒரு கருத்தை தெரிவிக்கிறோம். அவங்க ஜனநாயக ரீதியா மிக தெளிவா வந்து எந்த ayyappan எந்த விதத்திலும் இழிவுபடுத்தாம மன்னிப்பு கேட்டு நான் உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுது அந்த புள்ள, நான் பார்க்க விடுறேன்னு சொல்லு, பார்க்க விட மாட்டேன்னு சொல்லு. ஆனா ayyappan மேல தனிப்பட்ட விமர்சனமோ இந்து மதம் மேல தாக்குதலோ எதுவுமே இல்லையே. அப்போ நீ சொல்ற கிறிஸ்தவ பெண்ணுங்கிற வாதமும் அடிபட்டு போயிடுச்சு. அவங்க அப்பாவே இந்து மத பக்தி பாடகர். இப்போ எந்த விதத்திலையுமே வந்து ஒரு கருத்து சுதந்திரத்தை மறுக்கக்கூடிய ஜனநாயக விரோதமா பண்ற அந்த அராஜகம் வந்து கடுமையா கண்டிக்கத்தக்கது. தமிழ் மக்கள் வந்து இந்த தருணத்துல வந்து Ranjith பக்கமும் isaiwani பக்கம் இருக்கணும்னு அந்த நிகழ்ச்சி மூலமா கேட்டுக்கிறேன்.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி தோழர்.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.